போதையை குறித்து இன்னைக்கு அநேகர் பாத்தீங்கன்னா போதையினால ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் வந்து அதுல இருந்து மீள முடியாத நிலைமையில ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஆண்டவர்கிட்ட வந்த பிறகு அவங்கெல்லாம் அதை எப்படி அவங்கெல்லாம் வெளியே வரணும்ன்றது தெரியாம கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஆனா ஆண்டவருக்குள்ள வந்த பிறகு அந்த போதையை விட்டுட்டு இன்னைக்கு நல்ல முறையில குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. நல்லபடியா சந்தோஷமா குடும்பத்தோட இருக்காங்க. இன்னைக்கு அநேகரை வந்து ஆண்டவர் காப்பாத்தி கொண்டிருக்காரு. ஆண்டவர் நான் சொல்றது இயேசு கிறிஸ்து தான் சொல்லிட்டு இருக்கேன். கர்த்தரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. மனிதனால் கூடாத நாள் தேவனால் கூடும். அதனால ஆண்டவர் நிறைய அற்புதங்களை செய்யறாரு. இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு அழைப்பு அவர் கொடுக்கும்போது நீங்க செய்யின்னு சொல்றாரு எங்களை. அதனாலதான் நாங்க இந்த காரியத்தை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு அழைப்பு இல்லாம நாங்க வரவே முடியாது. இது ரொம்ப நாளாவே இந்த ஒரு எண்ணங்களை எங்களுக்கு வந்து ஆண்டவர் கொடுத்துட்டே இருந்தார், உணர்த்திட்டே இருக்காரு. நீ போதைக்காக போய் பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி. அதனாலதான் நாங்க இங்கெல்லாம் வரோம், நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஊழியன்றது வந்து நாங்க செய்யறது ஆண்டவருடைய வார்த்தைகள் வராம எங்களால செய்யவே முடியாது. அது போலவே இன்னைக்கு வேதத்துல பாத்தீங்கன்னா இந்த தவறுகள், தவறுகள்னா பாவங்கள். ஒரு போதை அப்படின்றது ஒரு பாவமான ஒரு செயல்தான். அப்போ பாவங்கள்னு சொன்னாலே அந்த பாவங்களை செய்து வேதத்துல நிறைய பேர் வந்து அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்றத குறித்து நம்ம கொஞ்சம் வேதத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னாலே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட இந்த வேதம் இதுல என்னென்னலாம் நடந்திருக்குது அப்படின்றத பார்க்கும்போது நமக்கு நல்லா தெளிவாவே புரியும். நம்மளுக்கு யோனா அப்படின்னு ஒரு ஆண்டவருடைய பிள்ளைங்க, அவர் வந்து அபித்தாயின் அப்படின்றவருடைய குமாரன். அந்த யோனான்றவர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை வருது, நீ போய் நினிவேன்ற பட்டணத்துக்கு போ, அங்க அநேக பாவங்கள் பெருத்து போச்சு, இந்த பாவத்தினால அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் நான் அழிக்க போறேன், அதனால நீ போய் அந்த ஜனங்களை காப்பாத்தணும், நீ போய் ஒரு கடைசியா ஒரு எச்சரிக்கை ஒண்ணு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை வருது. நீ நினிவே பட்டணத்துக்கு போன்றார் ஆண்டவர். ஆனா இந்த யோனாவை பாத்தீங்கன்னா என்ன பயந்துருக்காரு. அவர் பயந்து போய், நான் வந்து நினிவே பட்டணத்துக்கு போனா அங்க இருக்கிறவங்க எல்லாம் முரடுங்க, நான் எப்படி ஆண்டவரே போய் சொல்ல முடியும், என்னால முடியாது அப்படின்னு பயந்து போய் தர்ஷீத் என்ற ஒரு கப்பல்ல போய் ஏறிடுறாரு. வியாபார நோக்கமா அவர் போய் ஏறிடுறாரு. ஆண்டவருடைய வார்த்தைய மதிக்காம அவர் சொல்ல கேட்காம தர்ஷீத் கப்பல்ல போய் அவர் ஏறிடுறாருங்க. கப்பல் கிளம்பிடுச்சு. அவருக்கு அதுக்கு உண்டான கூலியெல்லாம் கொடுத்துட்டு வண்டியில ஏறிடுறாரு. கப்பல்ல கிளம்பிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆன பிறகு ஆண்டவர் கோபம் உருவாகி என் வார்த்தையை நீ மதிக்கலன்னு சொல்லி கப்பல்ல ஒரு பெருங்காற்றை உருவாக்குறாரு. பெருங்காற்று உருவாக்கி அங்க இருந்து என்ன நடக்குதுன்னா, அங்க இருக்கிற கப்பல் வந்து கவிழ்ந்துருமோ, கப்பல்ல ஓட்ட விழுந்துருமோ அப்படின்ற முறையில பெரிய லெவல்ல ஆட்டம் கொடுக்குது கப்பல். அங்க இருக்கக்கூடிய எல்லா மாலுமிகள் முதல் கொண்டு அங்க இருக்க பயணம் செய்யக்கூடிய அனைவரும் பயப்படுறாங்க. என்ன நடக்குமோ, அடுத்த நிமிஷம் நம்ம உயிர் போயிடுமா, நம்ம போய் சேருவோமா, கரை போய் சேருவோமா, என்ன பண்றதுன்னு தெரியலையே, நம்ம காப்பாத்திக்கிறோம் நம்ம உயிரைன்னு சொல்லி ரொம்ப பயத்தோட ஒரு நடுக்கத்தோட என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு நிலைமையில அவங்க முழிச்சிட்டு இருக்காங்க. இது எதனால நடக்குது, ஏதோ ஒரு கோபம் வந்திருக்குது, ஏதோ தப்பு நம்ம பண்ணிருக்கோம், நம்ம இந்த கப்பல்ல இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதனாலதான் ஆண்டவருடைய கோபத்துக்கு ஆளாயிட்டோம், அதனால நம்ம என்ன தப்பு பண்ணோம், இதுல யார் தப்பு பண்ணதுன்னு தெரியலையேன்னு சொல்லி ஒரு பயத்தோட அவங்க என்ன பண்றாங்கன்னா புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா யார் தப்பு பண்ணதுன்னு புரியலையேன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது கீழே அடித்தட்டுல படுத்துட்டு இருக்காருங்க யோனான்றவரு. அந்த யோனான்றவரு போய் எழுப்புறாங்க, இந்த கப்பல்ல வேற யார் இருக்காங்க பாருன்னு சொல்லி எழுப்பும் போது பார்க்கும்போது தேடி பார்க்கும்போது இந்த யோனா தூங்கிட்டு இருக்காரு, நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. அவரை எழுப்பி கூட்டு வந்து அவரை கேட்கறாங்க, ஐயா இந்த மாதிரி வந்து கப்பல் ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கு, அநேகமா மூழ்கிடுமான்னு பயமா இருக்கு, இது யாருடைய தப்பு, என்ன பிரச்சனைன்றது தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கத்தோட கேட்கறாங்க. அப்ப சொல்றாரு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, என் மேலதான் தப்பு, ஆண்டவர் கர்த்தர் வந்து எனக்கு ஒரு ஆணையிட்டாரு, யோனாவுக்கு நீ போ அப்படின்னு, சாரி நினிவே பட்டணத்துக்கு நீ போய் பேசு அப்படின்னு சொன்னார், எனக்கு கட்டளையிட்டாரு. ஆனா அதை விட்டுட்டு நானு போகாம ஆண்டவருடைய வார்த்தையை மதிக்காம நானு நினிவே பட்டணத்துக்கு போகாம தர்ஷீஸ் கப்பல் ஏறிட்டேங்கன்னு சொல்லிட்டாரு. அப்போ இவங்க கேட்ட உடனே அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்ல எனக்கு தூக்கி கடல்ல வீசிருங்க, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க காப்பாற்றப்படுவீங்கன்னு சொல்றாரு. அப்போ அவர் சொல்றாங்க அங்க இருக்கிறவங்க எல்லாம், இல்ல நீங்க ஒரு உயிர் வந்து அநியாயமா பலியாகிறத நாங்க விரும்பல அப்படின்னும் போது, இல்ல இல்லையா, நீங்க தயவு செய்து என்ன கப்பல்ல கப்பல்ல இருந்து வெளியே வீசுங்க, தண்ணீர்ல வீசுறீங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது இவங்க என்ன பண்றாரு, சரி வேற வழியே இல்ல, அவரை கடல்ல தூக்கி வீசிடலான்னு சொல்லி அவரை குண்டுகட்டா தூக்கி கடல்ல தூக்கி வீசிடுறாங்க. வீசி முடிச்ச கொஞ்ச நேரத்துல கடல் கொந்தளிப்பு அடங்க ஆரம்பிக்குது. கடல்ல இவரு தத்தளித்து கொண்டிருக்கிறார் தண்ணியில. அந்த நேரத்துல ஆண்டவர் ஒரு பெரிய மீனை கட்டளையிடுறாரு. கட்டளையிட்டு, நீ போய் அந்த யோனாவை விழுங்கிடு, விழுங்கி அவன் உயிருக்கு ஆபத்து இல்லாதபடிக்கு நீ அவனை விழுங்கி பத்திரமா அவனை உள்ளுக்குள்ள வச்சிருன்னு சொல்லிடுறாரு. அப்ப யோனாவை பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே இருந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாரு, அங்க வேதனையில அனுபவிக்கிறாரு, கஷ்டத்தோட துக்கத்தோட இருக்கிறாரு. என்னடா இது, நம்ம இவ்வளவு வேதனையோட இருக்கோமே, நம்மள ஒரு மீன் முழுங்கிடுச்சேன்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா கடல் பாசிகள் கழுத்து ஃபுல்லாவே சுத்திட்டு இருக்கு.
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மூச்சு காத்து இல்ல, ரொம்ப சுவாச காற்று இல்ல, அவர் கஷ்டப்படுறாரு. அவர் உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை, மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்படுறாரு. துர்நாற்றம், ஏன்னா மீன் வயிற்றுக்குள்ள இருக்கிறாரு அவரு. ஒரு துர்நாற்றம், வேதனை, எல்லாத்தையும் சகிச்சுக்கணும் முடியாத நிலைமையில சோர்ந்து போய் மயக்கமான நிலைமையில இருக்காரு. மூன்று நாட்கள் யோனா அந்த மீனுடைய வயிற்றிலேயே அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மீன் எங்கெல்லாம் போதோ உள்ளுக்குள்ளேயே இருக்கிறாரு, மீன் வயிற்றுலயே இருக்காரு. பாருங்க, நினைச்சு பாருங்க, இந்த மீன் வயிற்றுக்குள்ள ஒருத்தர் உயிர் வாழ்றதுன்றது சாதாரண விஷயமா? அவ்வளோ பெரிய மீன் அது விழுங்கிட்டு இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கிறாரு அவரு, உயிரோட இருக்காரு. அந்த நேரத்துல ரொம்ப துக்கத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் செய்தது பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நான் ஏத்துக்கிறேன், நீங்க சொன்னபடியே நான் வந்து நினிவே பட்டணத்துக்கு போயிடுறேன் ஆண்டவரே. உடனே சரி ஆண்டவர் மனம் இறங்குறாரு. அப்ப சொல்றாரு, நீ நினிவே பட்டணத்துக்கு போ, நாற்பது நாட்களுக்குள்ள இந்த நகரம் அழிஞ்சிடும் சொல்லு அப்படின்னு கட்டளையிடுறாரு. கட்டளையிட்ட உடனே சரின்னுட்டு இவர் அதையே செய்யறாரு. நேரா அங்க போறாரு. அந்த இடத்துல போய் எல்லோரும் எதிரிலையும் நிக்க வர வச்சு, எல்லோரையும் வர வச்சு அங்க எதிரில் பேசுறாரு. ஆஹ் சகோதர சகோதரிகளே, இந்த நினிவே பட்டணமானது இன்னும் ஒரு நாற்பது நாட்களுக்குள்ள அழிந்து போயிடும், யாருமே காப்பாற்ற முடியாது. நீங்க ஆண்டவர் வந்து துக்கம், வேதனை, துன்பம் எல்லாமே பரவி போச்சு, அவர் ரொம்ப வேதனைப்படுறாரு, அதனால நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்னடா இது இந்த மாதிரிட்டு எல்லாருமே துக்கப்படுறாங்க. நினிவே பட்டணம் கவிழ்க்கப்பட்டுருமா, எல்லாருமே இறந்து போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட துக்கத்தோட அப்ப பாக்குறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லி. அப்ப ராஜாவுடைய காதுக்கு இது எட்டுது இந்த நியூஸ்.